Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷப ராசிக்காரங்களுக்கு சித்திரை மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆமாங்க, இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி தமிழ் ஆண்டானது பிறந்திருக்குங்க. இந்த தமிழ் ஆண்டில் வரக்கூடிய முதல் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சித்திரை மாதம். சுட்டரிக்கக்கூடிய சூரியனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த சித்திரை மாதம் நவக்கிரகங்களிடையே வலுவான கிரக மாற்றங்கள் அமையுங்க. அந்த கிரக மாற்றங்கள் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த சித்திரை மாதம் பல வகையில் பலன் கிடைக்கும். ஒரு சில ராசிக்காரங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு பாம்பு போல சீர்ற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கு கிரகநிலைகள் பொறுத்து அந்த இது வந்து அமையும். அதாவது அந்த மாதத்துக்கு வந்து பலன் வந்து இருக்கும். அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த சித்திரை மாதம் ராசி பலன் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். சித்திரை மாதம் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்கள் நிலையில் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான சில விஷயங்கள் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ரிஷப ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்களோ அந்த நட்சத்திர வாரியாக இப்படி தான் இந்த சித்திரை மாதம் இருக்கும் என்று பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கார நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த சித்திரை மாதத்துக்கான பலனை இப்போ தெரிஞ்சுக்குங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு இப்போ நான் சொல்ல போகிறேன். அதனால் ரிஷபராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் நட்சத்திரருக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்லும்போது அதற்கேற்ப நீங்கள் பலன்களை வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சு நடந்துக்குங்க. ஃபர்ஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு சித்திரை மாதம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அன்பும் பாசமும் கருணையும் ஒருங்கே அமைய பெற்ற கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி அன்பர்கள் அத்தனை பேருக்கும் இந்த சித்திரமானமானது உடல் அசதிகள் வந்து ஏற்படுங்க. அதனால் உடல் அசதி ஏற்படாமல் இருக்கிறதுக்கு சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டியது உங்கள் ராசிக்கு அவசியம். மனதில் கூட ஏதாவது கவலை இருந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி கவலை மனதில் இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்து கொள்ளணும். திட்டமிட்டு நீங்கள் செயல்படணுங்க. அப்படி நீங்கள் செயல்பட்டால் மட்டும்தான் காரிய வெற்றி உங்களுக்கு உண்டாகும். அதுக்கப்புறம் பக்கத்தில் நிறைய நண்பர்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களெல்லாம் நம்பக்கூடாது. ஏன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களை கெடுக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அதனால் பக்கத்தில் யாரையும் நம்பக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் பக்தியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனதை அதிகமாக நாட்டம் அதிகரித்து கொண்டு போகணும். அப்படி கொண்டு போனீங்கன்னா உடல் அசதி ஏற்படுவதிலிருந்தும் தப்பிக்கலாம், மனதில் கவலை ஏற்படுவதிலிருந்து தப்பிக்கலாம். ஏன்னா பக்தியில் நாட்டம் இருக்கும்போது மன ரீதியாக உங்களுக்கு பாதிப்பு இருக்காது.
அதனால் நான் சொன்னது போல் பக்தியில் நாட்டம் அதிகரித்துக்குங்க இந்த மாதம். அதுக்கப்புறம் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு சில்லற சண்டைகள் உண்டாகலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்னது போல் யாரையும் நம்ப வேண்டாம், யார்கிட்டையும் அதிகமாக பேச்சையும் கொடுத்துக்க வேண்டாம். பேச்சு கொடுத்து வாங்கி கட்டிக்கிறதை விட அமைதியாக இருக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய பயணங்களால் தடங்கல்கள் கொஞ்சம் ஏற்படும். அதனால் பயணங்களை குறைத்து கொள்வது இந்த சித்திரை மாதத்துக்கு நல்லது. அப்புறம் யாருக்காகவும் வாக்கு கொடுக்க வேண்டாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் கொஞ்சம் சிரமம் ஏற்படும். அதனால் உறுதியாக இருக்கிறது கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்துங்கிறதுனால தான் சொல்கிறேன், எதையும் நீங்கள் வந்து பண்ண வேண்டாம். தொழில் வியாபாரம் தொடர்பான சிக்கல்கள் தீரும். அதில் எதுவும் பெருசாக பிரச்சனை கிடையாது. பணவரவு ஓரளவு திருப்தி தரும். வாடிக்கையாளர்களாக இருக்கிறவங்களுக்கு உத்தரவாதங்கள் தரும்போது மட்டும் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா கொடுத்த நேரத்தில் நம்மளால் முடிக்க முடியலனா அது நம்மளோட வியாபாரத்துக்கு பெரிய பிரச்சனையாயிரும். அதனால் அதை மட்டும் பார்த்துக்குங்க. பணியாளர்களுக்கு வேலை பளு கொஞ்சம் இருக்கிறது போல் நீங்கள் உணர்வீங்க. மேல் அதிகாரிகள் உங்கள் செயல்களில் குறை காணலாம். கவனமாக வேலை இடத்துல இருக்கிறது உங்கள் நட்சத்திரத்துக்கு நல்லது. சக ஊழியர்களுக்கும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு வரலாம். அதனால் சக ஊழியர்கள்கிட்ட இப்போ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். குடும்பத்தில் கூட சில சண்டைகள் உண்டாகும். கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய நீங்கள் ஒருவருக்கொருவர் பேசி எடுக்கக்கூடிய முடிவு நன்மை தரும். அதனால் முடிவு நீங்கள் எடுக்காமல் பேசி முடிவெடுங்க. பிள்ளைகளுடைய படிப்பில் அக்கறை காட்டுங்க. சுப நிகழ்ச்சிகளுக்கு இருந்து வந்த தடைகள் வந்து அகலும். பெண்கள் நீங்கள் நிகழ்ச்சிகளில் பின்னடைவு ஏற்படும். மற்றவர்களிட சில்லறை சண்டைகள் ஏற்படாமல் இருக்க கவனமாக இந்த மாதம் முழுக்க பேசி பழகுங்க. அரசியல்வாதிகள் பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய ஆதரவு, செயற்காரிய செயல்களை செய்யறது இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணலாம். கட்சி தலைமையிடம் நல்ல பெயரை காப்பாற்றி கொள்வதற்கு இப்படி நீங்கள் நடந்து கொள்ளணும். சச்சரவுகளில் சம்மந்தப்பட்டு மாட்டிக்கொள்ள வேண்டாம். எதுலேயும் மாட்டிக்காத மாதிரி நடந்து கொள்ளுங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்க கூட கடினமாக உழைங்க. அப்போ தான் உங்கள் துறையில் வெற்றி வாகை சூட முடியும். மற்றபடி உங்கள் வேலைகளை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடித்து விடுவீங்க. உங்கள் திறமைகளை நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெளிக்கொண்டு வாங்க. சக கலைஞர்களெல்லாம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. மாணவர்கள் கூட கல்வியில் இருந்த மெத்தனை போக்கு மாறும். புத்தக நோட்டுகளை இரவில் கொடுக்கறத நிறுத்திக்கோங்க. கொடுத்துட்டு அப்புறமேட்டு ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிரும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரங்க இந்த சித்திரை மாதம் எதையும் இரவில் கொடுக்க வேண்டாம். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரிலாம் இந்த சித்திரை மாதம் இருக்கும், இதற்கேற்ப நடந்துக்கணும் என்று உங்களுக்கான தாள்களானது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்ட இதற்கேற்ப நடந்துக்குங்க. அடுத்ததாக ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இந்த சித்திரை மாதத்துக்கு சொல்கிறேன். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க நீங்கள் எப்படி இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
மற்றவர்களிடம் இருந்து மாறுபட்டு தனித்தன்மையோடு செயலாற்ற குணமுடைய ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் உடல் நல தேரும், செலவுகள் கட்டுக்குள் இருக்கும், காரிய தடைகள் நீங்கும், தொட்டதெல்லாம் தொடங்கும். தந்தையாருடைய நலனில் அக்கறை தேவை. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக செயல்படுறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் மெத்தன போக்கு காணப்பட்டாலும் பணவரவு நன்றாக இருக்கும். சரக்குகளை கவனமாக கையாளுறது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் குறையும். உத்தியோக தொடர்பான இடமாற்றம் உண்டாகலாம். கேட்ட இடத்துல பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் வந்து மறையும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பூசல்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். உறவினர்களுக்காக விரும்பக்கூடிய எல்லா காரியத்திலையும் தலையிட வேண்டி இருக்கும். அதாவது உறவினர்களுக்காக நீங்கள் விருப்பமில்லாத காரியங்களில் கூட தலையிட வேண்டி இருக்கும். அது கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பெண்களுக்கு தடைப்பட்ட நிகழ்ச்சிகள் நடந்து முடியும். கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். பணவரவு குறையலாம். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கும். எதிர்கட்சியினர் உங்களை பற்றி குறை சொல்வதை குறைத்து கொள்வாங்க. தொண்டர்கள் உங்கள் பெருமைகளை புரிந்து கொள்வாங்க. கட்சி மேலிடத்துல ஆதரவோடு மனதிற்கினியான பொறுப்புகள் கிடைக்கும். கலைத்துறையில் கூட திறமைக்கேற்ப உங்களுக்கு புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கும். பணவரவில் முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்கள் மூலம் தக்க சமயத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அமைதியாக செயலாற்றுனீங்கன்னா மாணவர்கள் உங்களுக்கு கல்வியில் நாட்டம் உண்டாகும். போட்டிகள் நீங்கும். சக மாணவர்களோடு இருந்த மனக்கசப்பு மாறும். ஸோ மொத்தத்தில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு சுபமாக இருக்கிற மாதிரி தாங்க இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்கு. கடைசியாக ரிஷபராசிக்காரங்க மிருகசீரிட ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. எதையும் ஒரு முறை பார்த்தாலே அதை பற்றி கிரகித்து கொள்ளக்கூடிய திறமையுடைய மிருகசீரிட நட்சத்திரத்தில் அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் நெருக்கடியான பிரச்சனைகள் நீங்கும். பணவரவு அதிகரிக்கும். திட்டமிட்ட நிகழ்ச்சிகளை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பயணங்கள் அவற்றால் நன்மைகள் உண்டாகும். சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபடணும். அதனால் சொல் வாக்க கொடுக்காதீங்க. மற்றவர்கள் மேல் இரக்கம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் தீரும். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். தொழில் வியாபாரம் முன்னேற்றமாக நடக்கும். லாபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வியாபாரத்தில் அதிகரிக்கும். பல வழிகள்லையும் பணவரவு இருக்கும். பணியாளர்கள் வேலை பளு குறைவால் மகிழ்ச்சியோடு நீங்கள் காணப்படுவீங்க. எதையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் ஏற்படும். எதிர்பார்த்த பணியிடமாற்றம் உண்டு. குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு அதிகமாகும். பிள்ளைகள் மூலம் பெருமை சேரும். உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். சுப செலவுகள் வந்து அதிகரிக்கும். பெண்களுக்கு திட்டமிட்டபடி நிகழ்ச்சிகள் செய்து முடித்து மன நிம்மதி அடைவீங்க.
பணவரவு அதிகரிக்கும். மற்றவர்கள் மேல் இரக்கம் உண்டாகும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட அனைவரையும் அரவணைத்து செல்வீங்க. கட்சி மேலிடத்துல கனிவான பார்வை உங்கள் மீது விழுந்து உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். அரசு அதிகாரிகளும் உங்கள் நேர்மையான ஆலோசனைகளை மதித்து நடப்பாங்க. அவர்களால் உங்களுடைய செல்வாக்கு தொண்டர்களிடம் உயர்ந்து காணப்படும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அனுகூலமான திருப்பம் உண்டாகும். பாராட்டு பணமும் உங்கள் உள்ளத்தை உற்சாகப்படுத்தும். சக கலைஞர்கள் நட்போடு பழகுவாங்க. அவர்களால் உங்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். ரசிகர் மன்றங்களுக்கு செலவு செய்து மகிழ்வீங்க. மாணவர்கள் உங்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண முடியும். முன்னேற்றம் காண்பதற்கு திட்டமிட்டு படிக்கணும். மனமகிழ்ச்சி ஏற்படும். சம்பவங்கள் உங்களுக்கு எல்லாம் சிறப்பாக நிகழும். ஸோ ஆக மொத்தம் ரிஷபராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சித்திரை இப்படி தான் இருக்கும். இந்த சித்திரை மாதம் ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையாக ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை நீங்கள் அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க நான் நம்புகிறேன். ஸோ தெரிஞ்ச இந்த தாள்களுக்கேற்ப உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இந்த சித்திரை மாதம் முடிகிற வரையும் நடந்துக்குங்க. இந்த சித்திரை மாத ராசி பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.